ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பெற்ற பேர் பெற்ற சாயுட்சிய பதம் பேட்டி காண வரும் இந்த பேறு பெற்றவர் மாறுபட்டிலர் என்று நான்மறை பேசுமே. பேறு பெற்றவர் மாறுபட்டிலர் என்று நான்மறை பேசுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம். அப்போ நமது தெய்வம் அவர்கள் அந்த பல்லாண்ட பழமை பரிசே அவதாரமாகிய அந்த வேத ஆசானாக, வேதம் ஆசான் திருமேனியாக, திருமறை குருபெருமானாக, அந்த பரிசுத்த ஆவியாக அந்த வான்கண்ணி விரார்த்தவத்தில் அமர்ந்து அந்த பரிசுத்த ஆவியாக நமக்கு அந்த மெஞ்ஞான அருட்செல்வத்தை நமக்கு வேதத்தின் வாயிலாக வழங்கி கொண்டு என்றென்றும் அவர்கள் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த வேதமாமறையிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அது என்றும் அழியாதது, அது இறைவனுடைய வாசகம், அது திருமறையின் வாசகம். அதுதான் என்றைக்கும் மாறாதது, அதுதான் என்றைக்கும் அழியாதது அல்லவா? அப்போது இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போது அந்த வேத வாசகம் நம்முடைய அசலான உயிராக அது விளங்கி கொண்டு இருக்கின்றது. அதனுடைய லட்சணங்களை, அதனுடைய சிறப்புகளை, அது திருமறையின் சிறப்புகளை அது வேதமாமறையிலிருந்து ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ இந்த பகுதிக்காக நான் எடுத்துக்கொண்டது மீண்டும் நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியம் எண் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். அப்போ இந்த பகுதியில் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமது தெய்வம் அவர்கள் மிக மிக எளிமையாக நமக்கு எடுத்து வழங்கி இருக்காங்க. அதை மிக எளிமையாக படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், திருவாக்கியம் எண் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பக்கம் எண்
பழைய அச்சுநூல் பக்கம் எண் இருநூத்தி முப்பத்தி எட்டு. ஒருவன் காட்டுக்கு வெளிக்கு போகிறான். இன்னொருவன் நான்கு ஐந்து லட்ச ரூபாய் முதலோடு ரங்கூனுக்கு வியாபாரம் செய்ய போகிறான். இரண்டு பேர் பிரயாண அடையாளமும் ஒன்றாயிருக்குமா? அதுபோலவே அழியாத நிலைத்த சிறப்பாகிய நித்திய வாழ்வை அடைய போகிறவனுக்கும் தண்டனையாகிய நரக அவஸ்தையை அனுபவிக்கப் போகிறவனுக்கும் சாவுடைய நேரத்தில் மேற்கூறியபடி தனித்தனி அடையாளம் இருக்கிறது. இதை இதை வைத்துதான் ஒருவரை தெய்வமாக வணங்குவதும் மற்றவனை பிசாசு என்று சொல்லி பயப்படுவதும் நிகழ்ந்து வருகிறது.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த என்றும் அழியாதது எப்படி இருக்கிறது என்றால், இங்கே அற்புதமாக எடுத்து அந்த பிரயாணத்தினுடைய வித்தியாசங்களை எடுத்து காமிக்கிறாங்க அல்லவா? அப்போ அதில் அந்த வித்தியாசங்கள்லாம் எடுத்து சொல்லி அந்த அழியாதது எப்படி இருக்குது என்றால், அது நிலைத்த அழியாத நிலைத்த சிறப்பாகிய
நித்திய வாழ்வை அடைய போகிறவனுக்கும்
நித்திய வாழ்வை அடையப் போகிறவனுக்கும்
தண்டனையாகிய
அதற்கு எதிராக உள்ள தண்டனையாகிய
நரக அவஸ்தையை அனுபவிக்கிற போகிறவனுக்கும் சாவுடைய நேரத்தில் மேற்கூறியபடி தனித்தனி அடையாளம் இருக்கிறது.
ம் அப்போ அந்த சாவுடைய நேரத்தில் அந்த தனித்தனி அடையாளத்தை நமக்கு வெளிக்காட்டுது அல்லவா? அப்போ இங்கே வந்து நமக்கு அற்புதமாக அந்த அழியாதது எப்படி இருக்குதுன்னா, அது அழியாத நிலைத்த சிறப்பாகு சிறப்பாகிய அப்படின்னு பேசி வர்றாங்க. அப்போது அந்த அழியாதது எதுன்னா, அது நிலைத்த சிறப்பாகிய அந்த நித்திய வாழ்வாக அது விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போது அந்த என்றும் அழியாதது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது, அது நிலைத்த சிறப்பாக இருக்குது. அப்போ அது சிறப்பு, அது வான் சிறப்பு. அன்றைக்கே திருவள்ளுவர் நாயனார் அவர்கள் அதை வான் சிறப்பாக அதை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அது வேதத்தின் சிறப்பாக இருக்கிறது, அது திருமறையின் சிறப்பாக இருக்கிறது, அது நிலைத்த சிறப்பு. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் தெய்வ தேடு ஊடகத்தில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? எப்படி தரிசனம் செய்திருக்கிறோம்? நிலைமறை புலமை சிந்தும் கலைவல்ல மகத்துக்களே. கலைவல்ல மகத்துக்களுக்கு நாமம் கொடுக்குறாங்க. என்ன நாமம் கொடுக்குறாங்க? நிலைமறை புலமை சிந்தும். அப்போ நமது தெய்வம் அவர்கள் ஜீவசிம்மாசனம் புனரங்க தேவாலயத்தில் நம்முடைய ஆலயத்தில் ஜீவசிம்மாசனத்தின் மேலே ஒரு வாசகம் எழுதி வச்சிருக்காங்கல்லவா? சத்திய யமனனுகா சத்திய பரிசுத்தவான்களின் சபையில். பாருங்க அந்த வாசகம் எப்படி கொடுக்குறாங்க. யமனனுகா சத்திய பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்களின் சபையில் யமன் அணுகா சத்திய பரிசுத்தவான்களின் சபையில் யமன் கைவசப்பட்டு பிணநாற்ற தீட்டுக்குரிய நரர் நிலை நிற்பதில்லை. அப்போ அந்த நிலையை எடுத்து உரைக்கிறாங்க அல்லவா? அப்போ அந்த நிலை அது வந்து நமக்கு அது நிலைமறை புலமை சிந்தும் கலைவல்ல மகத்துக்களே அப்படின்னு அதை நேராக நமக்கு அது திருமேனியின் சிறப்பாக வேதத்தின் சிறப்பாக இருக்குது. நிலையை பற்றி நிறையா பேசி வர்றாங்க அல்லவா? நம்முடைய வேதமாமறையில் நிறையா அதை வந்து ஆதியோதய தலைப்பருவத்தில் பேசி வர்றாங்க, பிரசங்க பகுதியில் வர்ற பேசி வர்றாங்க. அப்போது இங்கே உம்முடைய செவித்துளையை என்னுடைய சத்திய நிலை சாயா நீதி நெறி துணி. அப்போ நிலை சாயாதது எப்படி இருக்குதுன்னா அது நமது தெய்வம் அவர்களின் துணிங்க, அதுதாங்க நிலை சாயாதது. அப்போ என்றைக்கும் அது மந்திரஸ்திரமாக நிலைத்திருக்கிறது அல்லவா? அது நிலைத்த சிறப்பு, அது இந்த நித்திய வாழ்வு. அதை தான் இந்த நித்திய வாழ்வை தான் நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த அழியாததில் அதிகமாக இந்த நித்திய வாழ்வு என்பதை நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த அழியாத நிலைத்த சிறப்பாக அந்த அழியாததை அதை நமக்கு முதல் பகுதியிலே நம்ம தரிசனம் செஞ்சிருக்கிறோம் அல்லவா? அதனுடைய விரிப்பு தான் இந்த நூறு பகுதிகளும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அப்போது இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் வார்த்தை அழியாது நிச்சயம். அப்போ அவர்களுடைய வார்த்தை அழியாதுங்க, அந்த துணி. அப்போ அந்த வார்த்தை இன்றைக்கு நமக்கு காகிதத்தில் ஏடாக இருக்கிறது. அதை காகிதம்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வீட்டு பத்திரத்தை வந்து சாதாரண காகிதம்னு சொல்லுவோமா? எத்தனை லட்சம் எத்தனை கோடி மதிப்புள்ள டாக்குமெண்ட், அதை எவ்வளவு பத்திரமாக நம்ம பத்திரம் பண்ணி வச்சுருக்கோம். அதனால தான் அதுக்கு பேரே பத்திரம்னு இருக்குது அல்லவா? அப்போது இறைவனை காட்டுகின்ற அந்த கண்ணாடி, அப்போ அதை வந்து தெய்வம் அவங்க ஒளிநாடாவில் நல்லா ஸ்பஷ்டமாக சொல்லுவாங்க. இவ்வளவு காலம் நடந்த சரித்திரங்களை கண்ணாடி போல் காட்ட எவ்வளவோ கிரந்தங்கள் இருக்கின்றன அப்படின்னு. அப்போது கண்ணாடி அப்படின்னா தான் உடனே நான் போய் இந்த என் மூஞ்சி என் முகரக்கட்டை பார்க்குற கண்ணாடியை போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதில் இறைவன் தெரிவாங்கன்னு. அப்போ என் முகமே, நான் என் முகத்தை முகன்னே சொல்ல மாட்டேன், மூஞ்சி முகரக்கட்டைன்னு தான் சொல்லுவேன் நான் என் முகத்தை. இப்போ இதில் எங்கே இருக்காங்க? அங்கே சொல்லிட்டாங்களே ஒளிநாடாவில், கண்ணாடி போல் காட்ட எவ்வளவோ கிரந்தங்கள் இருக்கின்றன. அப்போ கிரந்தத்தில் அல்லவா அந்த கண்ணாடியை, அது தெய்வ கண்ணாடி அல்லவா? அதை தான் நமக்கு மான்மியத்தின் நிறைவு பகுதியாக பேசி வர்றாங்க. அவரவர் உருவத்தினை அதிக தெளிவுபடுத்தி பிரதிபிம்பமாக காட்டும் தெய்வ கண்ணாடி. அப்போ தெய்வ கண்ணாடி என்பது நமக்கு அந்த கிரந்தமாக இருக்கிறது. அப்போ அதை தான் நமக்கு இடப்பாக ஆசார கண்ணில நல்லா தெளிவாக சொல்லி வர்றாங்க. ஆனால் என் நினப்பு எங்கே இருக்குது? ஏன் இந்த மாமிச தேகத்தில் இதுலையே இருக்கேன் நான். அப்போ அங்கே என்ன பேசி வர்றாங்க? கண்ணாடிக்குள் இருந்த காரணத்தை யான் மறவேன். அப்போ கண்ணாடிக்குள் இருந்த அப்படின்னாக்கா நான் மூஞ்சி முகம் பார்க்குற முகரக்கட்டை பார்க்குற கண்ணாடியில் என்ன இருக்குது? இறைவன் தெரிவாரா? அப்போ இதுக்கு முன் வந்த மெஞ்ஞான முகத்துக்கெல்லாம் கண்ணாடியில் தான் இறைவனை தரிசனம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாதரசம் பூசிய கண்ணாடி. அப்போ அந்த நாமமெல்லாம் செயலுடைய நாமங்கள் தான். ஆனால் நம்ம நினப்பு வந்து இந்த உலகத்தில் அழிந்து போகிற உலகத்தில் பண்ண பார்த்து கொண்டிருக்கிற கண்ணாடி தான் தெரியுதே ஒழிய, நமது தெய்வம் அவர்கள் படைத்த ஒரு தெய்வ கண்ணாடி இருக்கே, அது அல்லவா நினைவுக்கு வரணும். அப்போது அதை நமக்கு கிரந்தமாக எடுத்து வச்சிருக்காங்க. இன்றைக்கும் அது விஸ்வநாத திருவொளி வசனத்தில் எடுத்ததுமே வருது அந்த ஒளிநாடாவில். இவ்வளவு காலம் நடந்த சரித்திரங்களை கண்ணாடி போல் காட்ட எவ்வளவோ கிரந்தங்கள் இருக்கின்றன. அப்போது அஞ்சனமீமே முகம்மது கண்ணாடி யாமுரிதாம் பாதம் என்றெல்லாம் நமக்கு அந்த கண்ணாடி கண்ணாடியினுடைய சிறப்பை நமக்கு முறிவு சுருக்கத்தில் பேசி வர்றாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நான் தரிசனம் செய்கிறேன் என்றால், அந்த கிரந்தமாக நான் தரிசனம் செய்கிறேன். அது தெய்வ கண்ணாடியாய் நின்று விளங்கி கொண்டிருக்கும் பழமை திருவசன தரிசனையாக நான் அந்த தெய்வ கண்ணாடியை அந்த திருவசனமாகிய கிரந்தமாக நான் அதை தரிசனை செய்கிறேன். இது என்னுடைய புரிதலில் நான் இப்படி தரிசனை செய்கிறேன். அப்போ இதெல்லாம் நல்லா நிறையா இருக்குது விரிப்பு. இப்போ ஒரு சில இடங்களை தான் நம்ம அதை படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த கண்ணாடிக்குள் இருந்த காரணம் அதை யான் மறவேன். நான் தான் மறந்து போய் ஏன் முகரக்கட்டையை பார்க்குற கண்ணாடியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன் அழிஞ்சு போகிற மூஞ்சி தானே தெரியும். அப்போ அழியாதது இறைவனுடைய மௌனதாரை அல்லவா தெரியணும் அந்த கண்ணாடியில். அதை நமக்கு அதை ஏட்டில் எழுதி வச்சுருக்காங்க. அப்போ அவங்க ஏட்டினில் இருந்து பேசும் இருந்தவ மந்திரம் உன் கூட்டினில் நிஜமதாக்கி கோதர கண்டாயானால் வீட்டுடை விபரமெல்லாம் விளங்கிடும் மெய்யன்பாலே பாட்டையில் இல்லாதோர்க்கு பசுந்திரை கிழிந்திடாதே என்று நமக்கு தனித்திருப்பாடல்களில் அது ஒவ்வொன்றும் வேதத்தின் சிறப்பாக நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அது அந்த அழியாத நிலைத்த சிறப்பு. அப்போது எம்முடைய திருவார்த்தை இது என் வார்த்தை அழியாது நிச்சயம். அப்போ அழியாதது நமது தெய்வம் அவர்களின் மௌனதாரை. அது நமக்கு இப்படி கண்ணாடியாக தெய்வ கண்ணாடியாக அவங்க விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது நமக்கு அழியாத நிலைத்த சிறப்பாக அந்த நித்திய வாழ்வை இப்போவே நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எப்போ தெரியும்? சாவுடைய நேரத்தில். அப்போ அதனால தான் திருவருட்குறள் மூணாவது திருவாக்கியத்தில் சொல்லி வர்றாங்க, நித்திய தூளம் எடுக்கும் நேரமாகியதை உலக மக்கள் சாவு என்கிறார்கள். இப்போவே நம்ம ஒரு நித்திய தூளம் எடுத்திருக்கோம், இதையும் வேதத்தில் பேசி வர்றாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா விளங்கிக்கணும், எதை சொல்லி வர்றாங்க தெய்வம் அவங்க அப்படின்னு. அப்போ சாவை பற்றி இதே திருவருட்குறளில் சாவு என்றால் என்ன, நம்முடைய ஞானச்சங்கலையும் சாவுன்னா என்ன என்பதை ஸ்பஷ்டமாக சொல்லி வச்சுருக்காங்க. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பகுதி தான். வாசகத்தை நின்று நம்ம கவனிக்கிறது இல்லை, நான் கவனிக்கிறது இல்லை. அது நின்று பார்த்ததுக்கப்புறம் தெரியுது, நேராக தான் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது அந்த சாவுலாம் இப்போவே ஒரு சாவு இருக்காங்க, சாவு வச்சுருக்காங்க. அப்போ அதனால தான் அதை வந்து நமக்கு பன்னிரெண்டாவது திருவாக்கியத்தில் வந்து பேசி வர்றப்ப மனிதனுக்கு சாவுடைய நேரத்தில் வரும் அந்த கசப்பு இந்திரிய ஜலமானது அப்படின்லாம் பேசி வர்றாங்க. ஆக இதெல்லாம் நம்ம வேதத்தில் விளங்கி கொள்ளக்கூடிய வாசகங்களாக, இப்போவே விளங்கி கொள்ளக்கூடிய வாசகங்களாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த அளவில் மட்டும் நான் இதில் நிறைவு செய்கிறேன். இதற்கு விரிப்பு நிறையா இருக்குது, அதை நம்ம வந்து நல்லா விளங்க பேச வேண்டும். இதற்கு நமக்கு வேதத்தில் அதனுடைய விரிப்பை நமக்கு நமது தெய்வம் அவர்கள் அழகாக எடுத்து சொல்லி தான் வச்சிருக்காங்க அல்லவா? ஆக இப்படி இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். தலைப்பு அது கண்ணாடி இழுத்துக்கிட்டு செல் செல்கிறது இறைவனிடம். இப்போ இங்கே அழியாதது எப்படி இருக்கிறது என்றால், அது அழி அழியாத நிலைத்த சிறப்பு சிறப்பாக, அழியாத நிலைத்த சிறப்பாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த அழியாதது அது நிலைத்த சிறப்பாக நமக்கு அவர்களுடைய மௌனதாரை, எமது தெய்வ தனிப்பிரான் நமது தெய்வ தனிப்பிரான் அவர்களுடைய திருவார்த்தையே மௌனதாரை, சர்வலோகத்தினும் பெரிது இது ஒன்றுதான் என்று நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழில் பேசி வர்றாங்க அல்லவா? இதை கூட இதை கூட்டல. ஆக இப்படி அந்த அழியாதது அது நிலைத்த சிறப்பாகி அந்த நித்திய வாழ்வாக நமக்கு இதை இப்படி எடுத்து வைத்துள்ளார்கள் என்று கூறி என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.